வணக்கம். நாள்தோறும் youtube இல் கண்டு மகிழ்வதை, ஸ்பாட்டிஃபையில் கேட்டு மகிழ்வதை வரிவடிவில் படித்து ரசியுங்கள் பிளாகில். வணக்கம். தமிழ் இலக்கிய வரலாற்றில் எழுத்தாளர்களுக்கென்று ஒரு தனி மரியாதை எப்போதும் உண்டு. அதாவது கவிஞர்கள், கட்டுரையாளர்கள், ஆராய்ச்சியாளர்கள், சிறுகதை எழுத்தாளர்கள், புதின எழுத்தாளர்கள் என்று வரிசைப்படுத்தி அந்த படைப்பாளிகளை பற்றி பார்த்து கொண்டே இருப்போம். அவர்களுள் தங்களுக்கென்று ஒரு தனி பாணியை வகுத்து கொண்டு தங்களுடைய வாழ்க்கை நடைமுறைக்கேற்ப எழுதிய எழுத்தாளர்கள் எப்போதும் மக்களால் நினைக்கப்படுகிறார்கள். அப்படிப்பட்ட எழுத்தாளர்கள் ஒருவரைத்தான் நான் இன்றைக்கு பார்க்க இருக்கிறோம். அவர் யார் என்றால் பெருங்களூர் வைத்தியலிங்கம் அகிலாண்டம், பி வி அகிலாண்டம் என்ற இயற்பெயர் கொண்ட அகிலன் அகிலன் என்கின்ற எழுத்தாளரை பற்றி நாம் இன்றைக்கு காண இருக்கிறோம். இவர் பிறந்த ஊர் எங்கே இருக்குது அப்படின்னா, புதுக்கோட்டை மாவட்டத்தில் பழமையான கோயில் ஒரு கோயில் இருக்கும். நான் அடிக்கடி அந்த வழியாக தஞ்சாவூர் போகிறப்பெல்லாம் அந்த ஊரையும் அந்த இதையும் பார்த்துக்கிட்டே இருப்பேன். அந்த பகுதி முழுவதும் முந்திரி பருப்பு விற்றுக்கிட்டே இருப்பாங்க. அந்த ஊரில் தான் இவர் பிறந்திருக்கிறார். இவருடைய தந்தையார் பேர் வைத்தியலிங்கம். அவர் வந்து அங்கே கணக்கு பிள்ளை தொழில் பண்ணிட்டு இருந்திருக்காரு. மகன் மீது அளவற்ற அன்பு கொண்டவர். ஆனால் ஒரு துரதிருஷ்டம் பாருங்கள், அவர் இவர் சின்ன வயதாக இருக்கிறப்ப, அகிலன் சின்ன வயதாக இருக்கிறப்ப அவர் இறந்து போயிடுறாரு. ஆனாலும் கூட அகிலனுடைய தாயாராகிய அமிர்தமால் இவருக்கு கதைகளை சொல்லி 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 வளர்க்குறாங்க. இவருடைய இளமை பருவம் அங்கே இருக்கக்கூடிய பள்ளியில் முடிஞ்சாலும் கூட பிறகு புதுக்கோட்டையில் மன்னர் கல்லூரியிலேருந்து படிக்கிறார். இவர் பிறந்த காலத்தில் நாம் அடிமைப்பட்டிருந்தோம். அதனால் இவர் என்ன பண்ணார்னா, சுதந்திர போராட்டத்தில் ரொம்ப ஈடுபாடு கொண்டிருந்தார். காந்திய சிந்தனைகளில் இவருக்கு ரொம்ப விருப்பம் உண்டு. அதனால் என்ன தெரியுங்களா ஆச்சரியம், கல்லூரி படிப்பை துறந்தார். எப்படி குவிட் இந்தியா இயக்கம் வந்தபோது, வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் போது வழக்கறிஞர்கள் நீதிமன்றத்தை துறந்தார்கள், அலுவலர்கள் அரசாங்க அலுவலகங்களை திறந்தார்கள், மாணவர்கள் கல்வியை துறந்தார்கள். அந்த வகையில் அகிலன் அவர்களும் தன்னுடைய படிப்பை விட்டுட்டு வந்தார். பின்னர் இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு இவருக்கு இந்திய ரயில்வேல வேலை கிடைச்சது. ஆனாலும் கூட இவருடைய எழுத்து திறமை காரணமாக இவர் என்ன பண்ணார்னா, சென்னை வானொலியில் அவர் பணிபுரிய போனார். சென்னை வானொலியில் தான் தன்னுடைய வாழ்நாளினுடைய பெரும்பகுதி அவர் கழிச்சிருக்கிறார். அப்படி இவர் எழுத தொடங்கிய போது இவருடைய எழுத்துக்கு பெரும் வரவேற்பு இருந்தது.
நிறைய சிறுகதைகள் இவர் எழுதினார். ஆனாலும் கூட இவருக்கு பெரும் புகழை தந்தது எதுன்னு கேட்டீங்கன்னா நாவல் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு இவர் ஆனந்த விகடனில் சித்திரப்பாவை என்றொரு நெடும் கதை எழுதி கொண்டு வந்தார். நான் பள்ளிக்கூடத்தில் படிக்கிறப்ப அந்த கதையை நான் படிப்பேன், எங்கள் அப்பாவுக்கும் வாசிச்சு காட்டுவேன். ஏன்னா அவர் எப்போவுமே என்ன பண்ணுவார், என்னை வாசிக்க சொல்லி கேட்டுக்கிட்டே இருப்பார். அப்போ வார வாரம் அதில் வரக்கூடிய அந்த பாத்திரங்களை நினச்சி அவ்வளவு ஆனந்தி அப்படிங்கிற அந்த கேரக்டரையும் மாணிக்கம் என்கின்ற அந்த பாத்திரத்தை நினச்சி நினச்சி நாங்கள் ஆச்சரியப்படுவோம். அப்படிப்பட்ட ஒரு கதை அது. அதுக்கு ஞானபீட விருது கிடைத்தது. இந்தியாவிலேயே மிக பெரிய விருது என்று சொன்னால் அந்த ஞானபீட விருது தான். அதே போல் இவர் எழுதிய வேங்கையின் மைந்தன், அதாவது ராஜராஜ சோழனுடைய மகனாகிய ராஜேந்திர சோழனுடைய வரலாற்றை வேங்கையின் மைந்தன்னு எழுதியிருப்பார். இந்த இதுக்காக இவருக்கு சாகித்ய அகாடமி விருது கிடைத்தது. ஒரே எழுத்தாளர் ஞானபீட விருதையும் சாகித்ய அகாடமி விருதையும் பெற்றவர் என்ற ஒரு பெருமை இவருக்கு தான் உண்டு. இது தவிர இவர் எழுதிய வெற்றி திருநகர் என்பது நாயக்க மன்னர்களுடைய வரலாற்றை சொல்லுகின்ற ஒரு நாவல். அதுவும் ஒரு புகழ்பெற்ற சரித்திர நாவல் தான். இவர் பெரியவர்களுக்கு மட்டும் எழுதினார் என்று நினைக்க வேண்டாம். சிறு குழந்தைகளுக்கான படைப்பிலக்கியங்கள் நிறைய பண்ணியிருக்கிறார். ஒரு நாடகம் எழுதியிருக்கிறார். இவர் சிறியவர்களுக்கான அந்த எழுத்தில் கண்ணான கண்ணன் அப்படிங்கிற ஒரு குழந்தை இலக்கியம் ரொம்ப புகழ்பெற்ற இலக்கியமாக இருந்தது. எல்லாத்த காட்டிலும் பெரிய சிறப்பு என்ன அப்படின்னா, இவர் கயல்விழி அப்படிங்கிற ஒரு நாவல் எழுதினார். அந்த கயல்விழி வந்து பாண்டி நாட்டு வரலாற்றை அடிப்படையாக கொண்டது. கயல்விழி கதை தான் பிற்காலத்தில் எம்ஜிஆர் அவர்கள் திரைத்துறையிலிருந்து நிறைவு பெறுகிற போது நடித்த கடைசி படமாக அமைந்த madurai மீட்ட சுந்தரபாண்டியன் என்கின்ற படம். இப்படி எழுத்துலகிலும் பேச்சுலகிலும் வானொலியிலும் திரையுலகிலும் என்று சாதனை புரிந்த ஒரு மனிதர் ஒருவர் உண்டு என்றால் நம்முடைய அகிலன் அவர்கள்தான் என்று நாம் அற்புதமாக சொல்லலாம். அத்தோடு மட்டுமில்லாமல் இவர் அதிகமான பயணங்கள் செய்திருப்பதன் காரணமாக நான் கண்ட சோவியத் ரஷ்யா என்கின்ற அந்த பயணக்கட்டுரை, அதே போல் மலேசியா, சிங்கப்பூர் போன்ற ஊர்களுக்கு போயிட்டு வந்தது, இதை பற்றியெல்லாம் அவர் வந்து பயணக்கட்டுரைகள் எழுதியிருக்கிறார். பயணக்கட்டுரைகள், சிறுகதைகள், புதினங்கள், அதே போல் திரைக்கதை, வரலாறுகள் என்று எல்லாவற்றிலும் த முத்து பதித்தது போன்று தன்னுடைய எழுத்துக்களை பதித்ததோடு விருதுகளையும் பெற்றுக் கொடுத்து தமிழன்னைக்கு பெருமை சேர்த்திருக்கிறார். ஞானபீட விருது பெற்ற, சாகித்ய அகாடமி விருது பெற்ற, எல்லா தமிழக அரசினுடைய விருதுகளையும் பெற்ற அகிலன் அவர்களுடைய மகன் அகிலன் கண்ணன் அவர்கள் இன்றைக்கு எழுத்துத்துறையிலிருந்து வருகிறார். அவரையும் நாம் பாராட்டுகின்றோம். எப்போது படித்து பார்த்தாலும் இந்த நாவல்களெல்லாம் நமக்கு மகிழ்வை தருகின்றன.
நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். வணக்கம் அன்புக்கினிய youtube நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.